ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து முட்டை கறி தான் பண்ண போகிறோம். வேக வச்சு வச்சுட்டேன், வாங்க பார்க்கலாம். முட்டை கறிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, கடல் பாசி போட்டிருக்கோம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு நாலு ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நீட் குறுக்காக கட் பண்ணியிருக்கேன் பொடியாக, இதையும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஐஸாக இருக்கும். இதுவும் நல்லா பச்சை வாசனை போட்டோம். முட்டையை பார்த்தீங்கன்னா இந்தமாரி நம்ம ரெண்டு எடுத்துடலாம். வெள்ளைக்கரு தனியாக, மஞ்சள் கரு தனியாக எடுத்துடலாம். இந்தமாரி எடுத்து வச்சுட்டு காமிக்கிறோம். நாலு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் பீஸை. மஞ்சள் கரு வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், அது உடையாமல் இருக்கும். அப்போ தான் சாப்பாட்டுக்கு ரசத்துக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். டக்குன்னு ஒரு முட்டை கறி ரெடி ஆகிடும். எல்லோரும் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக லைக் போடுங்க. யாருமே லைக்கே போட மாட்டீங்க. ஒரே ஒரு லைக் போடுங்க எல்லோரும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க முட்டையெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த முட்டையும் நம்ம இது கூடயே போட்டுக்கலாம், மஞ்சள் கருவையும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இந்த மசாலாலாம் ஊறட்டும். ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான முட்டைக்கறி ரெடி ஆகிட்டு சம்யுக்தா கிச்சனில் இன்னமும் எல்லாம் ஒரு நிமிஷம் வீடியோ தான் போட போகிறோம். இங்கே சம்யுக்தா லைனில் தான் இருக்காங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா எங்கடி ஆளை காணா? டேய் லைனில் இருக்காங்கன்னா வெளில வாங்க, வெளில வாங்க.
மின்னல் பட்டாணி, டேய் எங்க போடுறா சின்ன பையலா? ஐயா அழுகுது அடி, சிரிக்குது அடி.
ஹலோ,
அடி போங்கடி, வீடியோவில் காமிக்க சொன்னாக்கா. இப்போ சூப்பரான முட்டைக்கறி ரெடி ஆகிட்டு சம்யுக்தா கிச்சனில் எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.